இந்த ரத சப்தமி அப்படின்னு இந்த தை மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஏழாம் நாளான சப்தமி அன்னைக்கு சூரியனே வெளியே வரார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியனே வெளியில் வரும்போது யார் சூரியன்னா நமக்கு சக்தி கொடுக்கக்கூடியவர். நமக்கு நம்ம இதில் பார்த்தோன்னா, சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா எனர்ஜி லெவலில் நமக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கக்கூடியவர். செடி கொடி மரங்களுக்கு இன்றைக்கி பூமியில் வாழக்கூடிய ninety percent of the energy Sun கிட்டேருந்து தான் வருதுன்னு நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சூரிய ஜெயந்தி, அதாவது சூரியனுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த தை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஏழாவது நாளான சப்தமி திதியில் அவருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸோ அப்பேற்பட்ட அந்த சூரியனே பிற தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு வெளியே வரார் அப்படின்னா நம்மளும் வெளியே வரலாம்ல. அப்படி ஒரு ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேன்னு பாரதியார் சொன்ன மாதிரி ஒரு சக்தி வரும். அப்பேற்பட்ட அந்த சக்தியை புதுமையாக உணரக்கூடிய நன்னாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத சப்தமி நன்னாள்.